வணக்கம். மிதுன ராசி அன்பர்களுக்கான கார்த்திகை மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். ஒரு வார்த்தையில் இந்த மாதத்திற்கான பலன் என்னவாக இருக்கும் என்று சொல்லப்போனால், உங்களுடைய மனதில் மகிழ்ச்சியும் தரத்தில் உயர்வும் பொது வாழ்க்கையில் ஏற்றமும் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. உங்கள் ராசிநாதன் புதன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறார். அவரோடு பலம் பெற்ற சுக்கிரன் இணைந்து புத சுக்கிர யோகத்தை உங்களுக்கு இந்த மாதத்தில் உருவாக்கி தருவார். இதனால் என்ன நடக்கும் என்று பார்த்தோமானால், பொருளாதாரத்தில் ஏற்றம், உங்களுடைய செல்வ நிலை உயரக்கூடிய ஒரு வாய்ப்பு, ஆடை ஆபரண சேர்க்கை, விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி குவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, இது எல்லாம் இந்த மாதத்தில் ஏற்படும். குழந்தைகளால் வரும் பிரச்சனைகளை மட்டும் நீங்கள் சமாளித்துக் கொள்ளுங்கள். காரணம், குழந்தைகளால் சிறு தடுமாற்றம், சில டென்ஷன் எல்லாம் உங்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்படும். அதே நேரத்தில் குரு பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில், அதாவது குடும்பஸ்தானத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். தனஸ்தானம் இதனால் வலுவடைய போகிறது. திசா புத்தி பலம் இழந்திருப்பவர்களுக்கு சற்று சிரமமான பீரியடாக இருந்தாலும் கூட நல்ல நிலையில் இருப்பவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய யோகங்கள் கிடைக்கப் போகிறது. கார்த்திகை மாதம் 11ஆம் தேதி விருச்சக ராசிக்கு சுக்கிரன் சென்று அமரப்போகிறார். உங்கள் ராசிக்கு 5, 12 இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவருக்கு 12க்கும் அதிபதி அவர் 6ஆம் இடத்திற்கு வரும்பொழுது சில நல்ல சம்பவங்கள் எல்லாம் உங்களுக்கு நடக்கும். அதே நேரத்தில் புகழ்பெற்ற ஆலயங்கள், இஷ்ட தெய்வங்கள், குல தெய்வங்கள் இவற்றையெல்லாம் வழிபடக்கூடிய ஒரு வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படும். கார்த்திகை மாதம் 20ஆம் தேதி தனுசு ராசிக்கு செவ்வாய் பகவான் சென்று அமரப்போகிறார். உங்கள் ராசிக்கு 6, 11 இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் சப்தமஸ்தானத்திற்கு, அதாவது 7ஆம் இடத்திற்கு வரக்கூடிய நேரத்தில் இடமாற்றம், ஊர் மாற்றம் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். அதே நேரத்தில் கொடுக்கல் வாங்கல்களில் மட்டும் நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய இளைய சகோதரிகள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார்கள். இதுவரை இருந்த தடைகள் எல்லாம் அகன்றுவிடும். அதே நேரத்தில் கார்த்திகை மாதம் 20ஆம் தேதி விருச்சக ராசியில் சென்று புதன் பகவான் அமரப்போகிறார். உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்திற்கு அதிபதியானவர் புதன். அவர் 6ஆம் இடத்திற்கு வருவது மிகப்பெரிய யோகம்தான். நிறைந்த தன லாபம் இதனால் உங்களுக்கு கிடைக்கும். புதிய நண்பர்கள் அறிமுகமாகவார்கள். அதே நேரத்தில் உறவினர்கள் மத்தியில் உங்களுக்கு பேரும் புகழும் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்குவதற்கான நேரமும் இதுதான். உயர்வான பதவியில் இருப்பவர்கள் கூட அந்த பதவிகளை விட்டுவிட்டு ஒரு நல்ல வேலையை, அதாவது சொந்த தொழிலை தேடி அமர்த்தி கொள்ள அல்லது உருவாக்கி கொள்ள நீங்கள் நினைக்கக்கூடிய ஒரு மாதமும் இந்த மாதம்தான். பொது வாழ்வில் இருந்தீர்கள் என்றால் பல நல்ல பொறுப்புகள் எல்லாம் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் செய்வதற்கு கணிசமான பண உதவியை சில நண்பர்கள் உங்களுக்கு கொடுத்து உதவுவார்கள். பட்டம், பதவி இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். எது எப்படி இருந்தாலும் பெற்றோர்களின் ஆதரவும் உங்களுக்கு பரிபூர்ணமாக இந்த மாதத்தில் கிடைக்கும்.
ஆசிரியர்களாக இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக ஆசிரியர்களுக்கான சிறந்த விருதுகளை பெறக்கூடிய ஒரு மாதம். வருமானம் திருப்தி தரும். எல்லா தொழிலிலும் உங்களுக்கு கால் பதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கூட ஒரு சிலருக்கு ஏற்படும். ஆக மிதுனராசி அன்பர்களுக்கெல்லாம் இந்த கார்த்திகை மாதம் மிகப்பெரிய மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு வாய்ப்பை உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தி தர காத்திருக்கிறது. இது போன்ற மற்ற ராசிகளின் பலன்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.